விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். முழுமையான நான்கு பாதங்களை கொண்ட அனுச நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். பதிமூணு வயசு வரைக்கும் சனி பகவான் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் ஒரு பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம் ஒரு சில பேருக்கு. ஆனால் அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் வந்து ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டம சனி நடக்கும்போது மட்டும்தான் அவர் தசாபுத்தியிலேயோ இல்லை கோச்சாரத்திலேயோ தலையிடல் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, படிப்பு ரீதியாக எல்லாமே தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டு, ஒன்று, ரெண்டு, இது ஏழரை சனி. இந்த ஆறு ஏழு எட்டு இருக்கு இல்லையா, தசை சரியில்லைனா மட்டுமே ஆறாம் இடத்துல வரும்போது அது பிரச்சனைகளை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். தசை சரியாக இருந்ததுனாக்கா அப்படியே விட்டுரும், எட்டாம் இடத்துல தான் அதனுடைய வேலையை காட்டும். அப்போது நாலாம் இடத்துல இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுக்க மாட்டார். இவர் பாவ கிரகம், இந்த லக்னத்துக்கு யோகம் செய்யாத கிரகம். இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களை இந்த சனி பகவான் கொடுக்கல. அப்போ கோச்சாரத்தில் குரு கொடுக்குமா? கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இப்போ ஏழாம் இடத்துல இருந்தார், இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல இருந்தார், இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறார். குருவுடைய நகர்வுகளை நம்ம பார்க்கணும். பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான், ரெண்டாம் அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி. இப்போ எட்டாம் இடத்துல மறையிறது. ஏன் இந்த குருவையை நான் மென்ஷன் பண்ணுறேன்? ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துலலாம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளே கிடையாது. அப்போ குருவுடைய நகர்வுகளை வச்சு பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மட்டும்தான் இந்த குரு பயிற்சி. குரு பயிற்சிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பயிற்சி வரைக்கும் தான் உங்களுக்கு பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால் பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் புதன் தசையை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது அஷ்டமாதிபதி தசை, கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தசை. அனுச நட்சத்திரக்காரர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் சிறப்பான தசைகள் கிடையாது, யோக தசைகள் கிடையாது. இந்த அஷ்டமாதிபதி தசையாக வரக்கூடிய புதன் தசையில் படிக்கக்கூடிய காலங்களில் அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், இப்போ குருவுடைய நகர்வுகள் சிறப்பு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருடைய பார்வை இருக்குது. அப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். படிப்பு ரீதியாக உங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது. சனி பகவானை பற்றி பேசணும், அவரை மட்டுமே பற்றி பேசணும் அப்படின்னாக்கா தசாபுத்தி பலன்களில் பெருசாக அவருடைய குறுக்கிடல் கிடையாது. படிப்பு ரீதியாக நிறைய தடைகளை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் சரி, தோய்வுகள் இருந்தாலும் சரி, மந்த நிலைகள் இருந்தாலும் சரி, உதவிகள் கிடைக்காம நீங்கள் தடை தாமதங்களை அனுபவிச்சா கூட சரி, இப்போ நல்லாயிருக்கும். இந்த அஷ்டமாதிபதி தசையில் வீட்டில் யாருக்காவது கடன் வழக்குகள் எதனா இருக்கலாம், அது தீரும். நோய் எதனா இருந்துச்சுன்னா அந்த நோய் நொடி இப்போ இருக்காது. இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது வெளிநாடு வேலை வாய்ப்பு கொடுத்துரும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம், அந்த கம்பெனிகளை வேலை பார்க்குறது, இது எல்லாமே கொடுக்கும். புதுசாக வேலை தேடுறீங்களா, அந்த வேலை வாய்ப்புக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இந்த வருடத்தில் சிறப்பாக இருக்குது. பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. குருவுடைய வீட்டுக்கு குருவுடைய பார்வை இருக்குது. எட்டாம் இடத்துல மறைஞ்சாலும் அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருட காலங்கள் சிறப்பு அப்படின்னே சொல்லிக்கலாம். பாக்கியஸ்தானத்துக்கு போவோம், பத்தாம் இடத்துக்கு போவோம். இந்த ரெண்டரை வருட காலங்கள் அப்படிங்கிறது குருவுடைய நகரவுகளை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் குருவுடைய வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு மேன்மைன்னு சொல்லிக்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இதில் மட்டும் சனியுடைய குறுக்கிடல் இருக்கும். ஏன்னா பார்வை அப்படிங்கிறது சனி பகவானுடைய பார்வை அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் மூணாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்குது ராசிக்கு. இப்போ இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே, இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நீங்கள் திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க. இப்போ காலதாமதத்தை கொடுக்கும். இந்த ஜாதகத்துக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். நல்ல ஜாதகமாக இருந்தாலும் நல்ல கேரக்டராக இருந்தாலும் இந்த ஜாதகத்தை தள்ளி வச்சுருவாங்க. அது ஏன்னு அவங்களுக்கே தெரியாது, நெகட்டிவாக தோணும் அந்த டைமில். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சனி பகவானுடைய பார்வை, மூணாம் பார்வை, சனியுடைய பார்வை மூணாம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லான பார்வை. அந்த இடம் அப்படியே பாதிக்கும். அந்த கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்ததுன்னு வச்சிங்களேன், சுக்கிரன் அப்படியே டோட்டலாக அந்த சுக்கிரன் கொடுக்க வேண்டிய காரகத்துவங்கள் அப்படியே உல்டாவாக கிடைக்கும். அதாவது சுக்கிரன் வந்து ஒழுக்கம், ஆசைகள், பெருசாக வந்து திருமண வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை எல்லாமே வந்து சுக்கிரன் கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே உல்டாவாக மாறிடும். ஒழுக்கம் கெட்டு போயிடும், கெட்ட பேர், அவப்பெயர், தப்பாக போகிறது, தவறான தொடர்பு, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீங்கள் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறது, இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துரும். அப்படி இல்லைனாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள், அதிகப்படியான ஒரு கெட்ட எண்ணங்கள், கெட்ட நினைவுகள், கெட்ட பேர், வேலை செய்யக்கூடிய இடங்களில் கெட்ட பேர், இந்த சுய ஒழுக்கத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துரும் இந்த சனி பகவான். ஏழாம் இடத்தை பார்த்தால அந்த இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. செவ்வாய் இருந்துச்சுனாக்கா திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டு தடைப்படும், இது மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் பார்வை மட்டுமே திருமணத்துக்கு மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் டிஸ்டர்ப் இருக்குது, கவனமாக தேர்ந்தெடுக்கணும். ஒரு ஜாதகத்தை பார்த்து பல ஜாதகங்களை பார்த்து இணைக்கிறது நல்லது. அதுக்காக பயங்காட்டில் தசாபுத்தி சரியாக இருந்தால் ஓகே. இப்போ புதன் தசையே நடந்து கொண்டு இருந்தாலும் அஷ்டமாதிபதி தசை தான், இல்லைன்னு சொல்லலை. வேற லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்தால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடும். ஏன்னா இவங்க மட்டுமே திருமணம் போய் பார்த்து பண்ணிக்கிறது இல்லை, அதாவது இந்த ஜாதகர் மட்டுமே போய் பார்த்து பண்ணிக்கிறது இல்லை. அப்பா அம்மா பார்ப்பாங்க, சொந்த பந்தங்கள் எல்லாமே பார்த்து அதை சேர்த்து வைப்பாங்க இல்லையா? அவங்க கண்ணில் ஏதாவது ஒன்று மாட்டிக்கும், தப்பாக இருந்தால் அந்த தப்பான ஜாதகம் வேண்டாம் அப்படின்ட்டு உங்களை காப்பாற்றிடுவாங்க. அது மாதிரி இந்த தசைகள் உங்களை காப்பாற்றும். திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சேர்ந்து வாழறதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால குடும்ப மேன்மை, இது வரைக்கும் பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தேன்னா டைவர்ஸ் கிடைக்கும். இந்த டைமில் உடனடியாக வேற ஒரு திருமணம் கூடி வந்துடும். இது மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு நல்லதுக்கு கொடுக்கும் இந்த சனி பகவான். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம். குருவோட வீட்டில் தான் சனி இருக்குது, அஞ்சாம் இடம் அப்படின்னாக்கா குழந்தை பாக்கியத்துக்கு சிறப்பு. குழந்தைகள் இருக்கா, செலவினங்கள் இந்த காலகட்டங்களில் கூடுதலாக இருக்கும். அது வீண் செலவா இல்லை தேவையில்லாத செலவா நீங்கள் பார்த்துங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனோட வீட்டில் சனியோட வீட்டில் இல்லாமல் இருந்தால் சிறப்பு. இந்த ரெண்டு இடத்துல இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் தடைப்படும். நீங்கள் தொழிலில் இருக்கிறீங்களா, அந்த தொழிலில் பெருசாக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்க வைக்கும், கடன் அமைப்பை கொடுக்கும், அடிக்கடி மருத்துவம் எடுக்கிற மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தடை தாமதங்களோடு கிடைக்கும். இந்த இடத்துல இருந்தால் மட்டும் நான் சொல்கிறது, மற்றபடி வேறு எங்கே இருந்து தசை பண்ணாலும் கேது பகவான் தசை உங்களுக்கு இந்த அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் சிறப்பான யோகத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்தா கூட கேது தசையில் பிரச்சனைகள் வராது. அதாவது நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அது எப்படி நான் நன்மை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கே தெரியும். அறுபது பர்சன்டேஜ் பேருக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அது எந்த இடத்துல இருந்து தசை பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் வீடியோ பார்க்குறாங்க. அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த கேது தசையில் இரண்டாவது திருமணமெல்லாம் இந்த காலகட்டங்களில் கூடி வந்துடும். திருமணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள் மாறும். நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப்பில் இதில் வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிலெல்லாம் கொஞ்சம் உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். லாபஸ்தானத்துக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்குது. அப்போ தொழிலில் லாபத்தை கம்மி பண்ணுறோமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் பொருளாதார மேன்மை, வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கும்.
முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை இது வந்து உங்களுக்கு நான் நிறைய சொல்லிட்டேன். சுக்கிரன் அப்படிங்கிறது நியூட்ரல் தான் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். அதுலேயும் லக்னத்துக்கு பதினொன்றில் பத்தில் மூணு ஆறில் இருந்துச்சுனாக்கா அதுவும் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். அப்படி பார்க்க தெரியல அப்படின்னாக்கா உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி ஒரு கடன் அமைப்பு கொடுத்துரும். அதனால் தொழிலில் கொஞ்சம் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இதே சுக்கிரதசையில் ஒரு சில பேர் வந்து வீடு கட்டுவாங்க, மனை வாங்குவாங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, எல்லாமே கடன் வாங்கி தான் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் கையில் இருக்கிற ஒரு பணத்தை வச்சுட்டு ஒரு இடம் வாங்க போவீங்க, அந்த இடத்துல அதிகமாக போயிட்டு அது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, அந்த சம்பளத்தை வச்சு ஒரு லோன் வாங்குறீங்கனாக்கா அது சிறப்பு. ஒரு பேங்க்கில் லோன் வாங்குறீங்க ப்ராப்பர்ட்டி வச்சு அப்படின்னாக்கா அது சிறப்பு. அதெல்லாம் அந்த கடனெல்லாம் உடனே உடனே அடைஞ்சிரும். ஆனால் தனிநபர்கிட்ட போயிட்டு ஒரு வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம், அது உங்களை காலி பண்ணி விட்டுரும். அது வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துரும். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, பெரிய தொழில் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கரதசைக்கு நான் என்ன சொன்னனோ இது மாதிரியான கடன் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். கவனமாக நீங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் அணுகுமுறை பண்ணுறது நல்லது. ஐம்பத்தி ஏழு வயசுலேருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, அறுபத்தி மூணு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபத்தி மூணு வயசுலேருந்து ஏழு வருடங்கள் எண்பது வயது வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரே பலன்கள் இந்த மூன்று தசையும் யோக தசைகள். சூரியன் அப்படிங்கிறது பத்தாம் அதிபதி தசை, தொழில் சாணாதிபதி தசை, இது சிறப்பாக ஒரு யோகத்தை கொடுத்துரும், அது எங்கே இருந்தாலும் சரி. சந்திரனுங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி, இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் பாக்கியஸ்தானாதிபதி இந்த ராசியில நீசமாகிறாரு அப்படின்னாக்கா அப்போ நீச தசை நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய விதிவிலக்குகள் உண்டு. இது பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா சந்திரன் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி, அப்போது பாக்கியஸ்தானாதிபதி சிறப்பை கொடுத்துரும். ஏதோ ஒரு வகையில் ஒன்று முன்னாடி அஞ்சு வருடம் நன்மை செய்யும், பின்னாடி அஞ்சு வருடம் நன்மை செய்யும், பத்து வருடமும் கெடுபலன் செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது சந்திர தசையில். அப்போ செவ்வாய் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வந்தால் கூட யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். அப்போது இந்த மூன்று தசைகளும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். கிட்டத்தட்ட எண்பது வயசு வரைக்கும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தி ஏழுலேருந்து என்னோட கணக்குப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு உங்கள் வயசுக்கு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை வந்துச்சுனாக்கா நீங்கள் இந்த பலன்களை எடுத்துக்கலாம். இப்போ சிறப்பான ஒரு தொழில் முன்னேற்றம் உண்டு. ஏன்னா அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியும் முடிஞ்சு இப்போ பட்ட கஷ்டங்கள் பட்ட கடனெல்லாம் நிவர்த்தி ஆகும். கடன் இருந்துச்சுனாக்கா கடன் நிவர்த்தி ஆகும். வழக்கு இருந்துச்சுன்னா வழக்கு சாதகமாக வரும். நிறைய நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களை சொல்லலாம். இந்த மூன்று தசைகளிலும் தொழிலில் இருக்கிறீங்களா, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் பண்ணலாம். பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு சில பேருக்கு வந்து அந்த ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அது இந்த காலகட்டங்களில் வாங்கி போடலாம். அப்படி இல்லை பழைய ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு பழைய நிலங்களை விற்றுட்டு புது நிலம் வாங்குறது, புது இடம் வாங்குறது, பழைய வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய இடங்களை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கூடி வரும். உடல்நிலை தொந்தரவுகள், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். திருமணம் அப்படிங்கிறது யாருக்காவது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னாக்கா இன்னத்தைக்கு கூடி வந்துடும். சுப விசேஷங்கள் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும் இந்த தச காலங்களில். அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். எண்பது வயசுக்கு மேலே பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ராகு இருக்கிற இடத்த பொறுத்து சனி பகவானுடைய வீட்டில் இருந்தாலோ அப்படி இல்லை புதனுடைய வீட்டில் இருந்தாலோ இந்த டைமில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இது தொண்ணூத்தெட்டு வரைக்கும் வரும் என்னோட கணக்குப்படி. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா சனியுடைய வீடு புதனுடைய வீடு இந்த ரெண்டு வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும், உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள். இது ரெண்டு இடம் இல்லை, இந்த புதனோட வீடு இல்லை சனியோட வீட்டில் இல்லை, வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ வந்து உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும், மருத்துவ செலவுகள் குறையும். இப்போ வந்து வழக்குகள் இருந்தால் எதனா குறையும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். பசங்களுக்கு வந்து இப்போ சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும் இந்த காலகட்டங்களில். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியானது நல்ல ஒரு ஏற்றங்களையும் பொருளாதார வரவையும் கொடுக்கும். நன்றி.